எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதில் ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் வருகிற மார்ச் மாதம் 8ஆம் தேதி மாசி 25வது நாள் மகா சிவராத்திரி நன்னாள். இந்த மகா சிவராத்திரி திருநாளிலே நாம் அவசியமாக தெரிந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்களையும் அந்த விஷயங்களை செய்வதின் மூலமாக நாம் அடையக்கூடிய அளவில்லாத நன்மைகள் என்னென்ன என்பதை பற்றியும் இந்த வீடியோ பதிவிலே ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது இந்த மகா சிவராத்திரி என்பது எந்த அளவுக்கு சிறப்பு பெற்றது அப்படின்னா, ஒரு மகா சிவராத்திரி நாளில் விரதமிருந்து எம்பெருமான் ஈசனை வழிபட்டு அவர் நாமம் சொல்லி பூஜித்தால் 100 அஸ்வமேத யாகம் செய்த சிறப்பான பலனை நீங்கள் பெறுவதாக சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 100 தடவைக்கு மேல் கங்கா ஸ்நானம் செய்த பலனையும் நீங்கள் பெறுவதாக சொல்லப்படுகிறது. அதே மாதிரி இந்த மகா சிவராத்திரி நாளில் இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருந்து சிவநாமம் சொல்லி, அதாவது ஓம் நம சிவாய மந்திரம் சொல்லி வழிபட்டால் நிச்சயமாலும் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி பல்வேறு சிறப்புகளை பெற்றதுதான் இந்த மகா சிவராத்திரி. பொதுவாக இந்த மகா சிவராத்திரி வரக்கூடிய கிழமைகளை பொறுத்து அதனுடைய சிறப்புகள் மாறுபடும். அந்த விதத்திலே இந்த முறை இந்த மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை வருகிறது. வெள்ளி சுக்கிரனினுடைய நாள். இந்நாளில் வரும் இந்த மகா சிவராத்திரியை நாம தவறாமல் அனுஷ்டிக்க வேண்டும். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, சுக்கிரன் என்பவரை ஜோதிடத்திலே தனகாரகன் என்றும் அதே மாதிரி கலஸ்திரகாரகன் என்றும் சொல்லுகிறோம். யாராருக்கெல்லாம் திருமணம் தள்ளி போய் கொண்டிருக்கிறது, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், திருமணமே அமையலைங்க அப்படின்னு சொல்றவங்க யாரா இருந்தாலும் இந்த மகா சிவராத்திரியை அனுஷ்டிக்கலாம். சிறப்பான பலன்கள் யாவும் கிடைக்கும். நிச்சயமாலும் திருமணம் கைகூடும். ரெண்டாவது, சுகபோகங்கள் கிடைக்க வேண்டும் என நினைப்பவர்களுக்கும் செல்வங்கள் நம்மளை வந்து அடைய வேண்டும் என நினைப்பவர்களும் இந்த மகா சிவராத்திரி விரதத்தை தாராளமாக அனுஷ்டிப்பு செய்யலாம். சிறப்பான பலன்கள் யாவும் கிடைத்திடும். சரி, இந்த மகா சிவராத்திரியினுடைய சிறப்புகள்லாம் சொல்லியாச்சு. இந்த மகா சிவராத்திரியில நாம செய்யக்கூடிய ஒரு சிறப்பான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இது வந்து பரிகாரம்ங்கிறத விட உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த திருமண தடை, தொழில் தடை, செல்வ குறைபாடு, இந்த மாதிரியான இந்த பணம் சம்பந்தப்பட்ட சகலவிதமான சமாச்சாரங்களையும் அடியோடு விரட்டக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரமா இது அமையும். அதாவது இப்போ என்னுடைய கையில் இருப்பது நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது தான் இந்த மருதாணி இலை. இந்த மருதாணி இலை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்புனா, லக்ஷ்மி வாசம் செய்யும் 108 பொருட்களிலே மிக முக்கியமானது இந்த மருதாணி செடி. யார் யார் வீட்டெல்லாம் செல்வம் சேரணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யார் வீட்டெல்லாம் பணத்துக்கு குறைவே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருமே வீட்டுக்கு முன்னாடி ஒரு மருதாணி செடியை வளருங்க. யாராக இருந்தாலும் சரி, வீட்டுக்கு முன்னாடி ஒரு மருதாணி செடியை வளருங்க. காலையில் எழுந்த மேனுக்கு கண் பார்க்கும் பொழுது இந்த மருதாணி செடியை நீங்கள் பார்க்குற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் சிறப்பு. காலையில் முதல் பார்வை மருதாணி செடியின் மீது பட்டதுன்னா அந்த மகாலட்சுமியே நேரடியாக தரிசனம் நீங்கள் செஞ்சதாக அர்த்தம். ஸோ அந்த நாள் முழுவதும் உங்களுக்கு சுபிக்ஷம் மேலோங்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே இல்லை. இந்த மருதாணி செடியிலிருந்து ஒரே ஒரு மருதாணி இலையை பறித்து அதை நாம் இந்த செல்வ கடாட்சம் ஏற்படுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் இந்த மகா சிவராத்திரி நாளன்று. இந்த மகா சிவராத்திரி நாளில் மாலை வேளையிலே வீட்டிலே தீபம் ஏற்ற வேண்டும். வீட்டில் தீபம் ஏற்றிய பிறகுதான் நீங்கள் ஆலய தரிசனமே செய்யணும். அது சாஸ்திரத்துல ஒரு விதி இருக்கு. வீட்டில் முதலில் தீபம் ஏற்றி இறைவனை பிரார்த்தித்த பிறகுதான் கோயிலுக்கு போகணும். இப்படி வீட்டில் தீபம் ஏற்றும் போது நீங்க நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றலாம். அந்த எண்ணெயிலே, அதாவது அந்த திரவியத்திலே நீங்கள் இந்த இலை என்று சொல்லக்கூடிய இந்த மருதாணி இலை, ஒரே ஒரு இலையை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். இப்படி தீபம் ஏற்றும் பொழுது அற்புதமான யோக பலன்கள் யாவும் உங்களுக்கு கிடைத்திடுங்கிறதுல ஐயம் ஏதுமே இல்லை. அதாவது இந்த எண்ணெயிலே ஒரே ஒரு மருதாணி இலையை போட்டு இந்த தீபத்தை ஏற்றி சிரத்தையோடு மகாலட்சுமியை வணங்கி ஓம் நமசிவாய மந்திரத்தையும் பாராயணம் செய்த பிறகு நீங்கள் ஆலயம் போங்க. ஆலயத்துக்கு போயிட்டு ஜோடி நெய் தீபம் ஏற்றுங்கள். அதில் நீங்கள் இந்த மருதாணியில் போடணுங்கிற அவசியம் இல்லை. ஜோடி நெய் தீபம் 2 விளக்குகளில் சுத்தமான பசுநெய்யை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் கோயிலில் இந்த தீபத்தை ஏற்றுங்க. இது விசேஷத்திலும் விசேஷம், பெரிய விசேஷம். யாராருக்கெல்லாம் திருமணம் கைகூடவில்லை என நினைக்கிறீர்களோ, யாராருக்கெல்லாம் சொத்து பத்துக்கள் சேரவில்லை என்று நினைக்கிறீர்களோ, அவர்கள் அனைவரும் இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை செய்தால் உங்களுக்கும் சொத்து சுகம் சேரும், உங்களுக்கும் செல்வ வளம் பெருகும், வாழ்க்கை மேலோங்கும் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே கிடையாது. அதே மாதிரி அந்த மகா சிவராத்திரி நாளில் இரவு நடைபெறக்கூடிய 4 கால பூஜை, எல்லா சிவ ஆலயங்களிலுமே நடைபெறும், அபிஷேகங்கள் நடைபெறும். அதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் கலந்துக்கணும், பார்க்கணும். சிவபெருமானுக்கு செய்கிற அபிஷேகங்களையும் அவருக்கு செய்கிற ஆராதனைகளையும் அந்த 4 கால பூஜைகளில் ஓதக்கூடிய அந்த வேதங்கள், 4 வேதங்கள் ஓதுவாங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டு சிவனாரை சிரத்தையோடு வணங்கி அவரினுடைய பாதம் பற்றி கொண்டால் அடிச்சு சொல்லுவாங்க, அடுத்த சிவராத்திரிக்குள்ள உங்களுக்கு இருக்கிற அத்தனை விதமான துன்பங்களும் பஞ்சாய் பறந்து போகும். எந்த துன்பமா இருந்தாலும் சரி, துன்பமில்லாத மனிதன் யாரும் இல்லை. இந்த தாங்க முடியாத துன்பம்னு இருக்கு இல்லையா, முடியலைங்க, நானும் முயற்சி பண்ணிட்டேன், ஆகவே மாட்டேங்குது, திணறாங்க அப்படின்னு சொல்ற அந்த தாங்க முடியாத துன்பங்கள் எதுவாய் இருப்பினும் அது அத்துணையும் நீக்க பெறுவதற்கு இந்த ஒரு அற்புதமான வழிபாடை செய்தாலே போதுமானதாக இருக்கும். கண்டிப்பாக செய்யுங்க, சிறப்பான பலன்கள் யாவும் கிடைத்திடும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அதில் எல்லாத்துலேயுமே நீங்கள் கலந்துக்கணும், பார்க்கணும். சிவபெருமானுக்கு செய்கிற அபிஷேகங்களையும் அவருக்கு செய்கிற ஆராதனைகளையும் அந்த 4 கால பூஜைகளில் ஓதக்கூடிய அந்த வேதங்கள், 4 வேதங்கள் ஓதுவாங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் கேட்டு சிவனாரை சிரத்தையோடு வணங்கி அவரினுடைய பாதம் பற்றி கொண்டால் அடிச்சு சொல்லுவாங்க, அடுத்த சிவராத்திரிக்குள்ள உங்களுக்கு இருக்கிற அத்தனை விதமான துன்பங்களும் பஞ்சாய் பறந்து போகும். எந்த துன்பமா இருந்தாலும் சரி, துன்பமில்லாத மனிதன் யாரும் இல்லை. இந்த தாங்க முடியாத துன்பம்னு இருக்கு இல்லையா, முடியலைங்க, நானும் முயற்சி பண்ணிட்டேன், ஆகவே மாட்டேங்குது, திணறாங்க அப்படின்னு சொல்ற அந்த தாங்க முடியாத துன்பங்கள் எதுவாய் இருப்பினும் அது அத்துணையும் நீக்க பெறுவதற்கு இந்த ஒரு அற்புதமான வழிபாடை செய்தாலே போதுமானதாக இருக்கும். கண்டிப்பாக செய்யுங்க, சிறப்பான பலன்கள் யாவும் கிடைத்திடும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புகிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.